மொபைல் ஃபோன் பயன்படுத்தும் போது ஒரு விஷயத்தை உறுதியாக கடைப்பிடிச்சிங்கன்னா வந்து மொபைல் ஃபோனையே நம்ம எப்போ பயன்படுத்தணும்னு இருக்குது. எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் தான் பயன்படுத்தணும். காலையிலே பயன்படுத்திங்கன்னா நீங்கள் சோர்ந்துருவீங்க, உங்கள் வேலையை சுறுசுறுப்பாகவே செய்ய முடியாது. ஏன்னா மொபைல் ஃபோன் வந்து மூளை சோர்வை ஏற்படுத்தும், மூளையில் சோர்வை ஏற்படுத்தும். மொபைல் ஃபோன் நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா, அதாவது பேசுனா கிடையாது, அதாவது மொபைல் ஃபோனில் நீங்கள் பொழுதை போக்குறீங்கன்னா மூளையில் சோர்வை ஏற்படுத்தும். மூளை சோர்வு என்பது உடம்புலையும் சோர்வை ஏற்படுத்தும். காலையிலே நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து தூங்கி முழிச்ச உடனே ஒரு புத்துணர்ச்சி உடம்புல இருக்கும், சுறுசுறுப்பு என்பது உடம்புல இருக்கும். அதை நம்ம வந்து தக்க வச்சுக்கணும், பயன்படுத்தணும், வீணாக்கிடக்கூடாது. காலையில் தூங்கி எழுந்த உடனே நமக்கு ஏற்படுகிற ஒரு புத்துணர்ச்சி, ஒரு சுறுசுறுப்பு, ஊக்கம், உற்சாகம், அது வந்து இயற்கையாகவே நமக்கு கிடைக்குது. அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே கிடைக்கும். அதை போயிட்டு நம்ம என்ன பயன்படுத்தணும், அதை போயிட்டு அந்த உற்சாகத்தையும் சுறுசுறுப்பையும் பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணணும், நல்ல செயல்களை செய்யணும், கஷ்டமான செயல்களை செய்து முடிச்சிடணும். நம்ம தொழில் அல்லது வந்து நம்ம தொழில், வீட்டில் உள்ள வேலைகள், பயனுள்ள வேலைகள், செய்வதற்கு கஷ்டமாக இருக்கிற வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டதுக்கு அப்புறமா தான் சாயந்தரமாக நாம் வந்து சாயந்தரமாக தான் மொபைலே பார்க்கணும். ஒரு 7 மணிக்கு அப்புறம், இரவு 7 மணிக்கு அப்புறம், 6 மணிக்கு அப்புறம், 8 மணிக்கு அப்புறம், இரவு 8 மணிக்கு அப்புறம் மொபைல் ஃபோன் பார்க்கணும். அது காலங்காத்தாலே பார்த்துட்டிங்கன்னா, காலங்காத்தாலே மொபைல் ஃபோனில் முழிச்சிக்கிட்டு ஏதாவது பொழுதுபோக்குற வேலையை பார்த்துட்டிங்கன்னா காலங்காத்தாலே மூளை சோர்வு அடைந்துடும், நம்பிக்கை இழந்து விடும். அப்புறம் அந்த ஊக்கம் உற்சாகங்கிறது வரவே வராது. காலையில் இருக்கிற அந்த ஊக்கம் உற்சாகங்கிறது வரவே வராது. அது மொபைல் ஃபோன் நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாட்டை கடைப்பிடிக்கிறீங்களா, அதுவே உங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். சாயந்தரம் தான் பார்க்கணும். ஒரு குழந்தை வந்து அடம் பிடிக்குது, இதை வேணும், அந்த உணவு வேணும், ஏதோ ஒரு சாக்லேட் வேணும்னு அடம் பிடிக்குது. அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அதை வாங்கி கொடுக்கவே மாட்டாங்க. அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், பிடிவாதமாக கேட்டு அடம் பிடிக்கலாம். அதே மாதிரி தான் நம்ம காலையிலே நம்ம உடம்பு மனசு என்ன கேட்கும், மொபைல் ஃபோன் கேட்கும், நம்ம கொடுக்கக்கூடாது. அப்போது ஒரு கோபம் வரும் மனசுக்கு ஒரு கோபம் வரும், ஒரு அழுத்தம் வரும். அந்த கோபத்தையும் அழுத்தத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்ல செயல்களை, கடினமான செயல்கள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடணும். நம்ம தொழில் எல்லாத்தையும் தொழிலில் என்ன வேலை இருக்கும், பள்ளிக்கூடத்தில் படிக்கிற வேலை, எல்லா வேலையும் கஷ்டமான வேலை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடணும். செஞ்சு முடிச்சுட்டு ஒரு அன்றைய தினத்தில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு சாயந்தரமாக 7 மணிக்கு அப்புறம் தான் மொபைல் ஃபோனை திறக்கணும். மொபைல் ஃபோனில் பொழுதுபோக்குகிற வேலையை ஆரம்பிக்கணும். எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்பா அப்படின்றதுக்கு அப்புறம் தான் பொழுதுபோக்குற வேலை ஒரு 1 மணி நேரம், 1.5 மணி நேரம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நடைமுறை. மூளை சோர்வடைஞ்சிச்சுன்னா உடம்பு தானாக சோர்வடைஞ்சிரும். ஒரு உடம்பு வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்ததுனால வர்றதில்ல, அது வந்து களைப்பு. கஷ்டப்பட்டு நம்ம வேலை செய்வோம், பகல் ஃபுல்லாக ஓடி ஆடி வேலை செய்வோம். அதன் மூலம் ஏற்படுவது வந்து களைப்பு, அது சோர்வு கிடையாது. களைப்பு வேறு, சோர்வு வேறு. சோம்பேறித்தனம் என்பது வேறு.
அதனால் சோர்ந்து அது நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சாயந்தரமாக வருது பாருங்கள், அது வந்து களைப்பு. ஆனால் வந்து காலங்காத்தாலே நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்க பாருங்கள், மூளை வந்து களைத்து விடுகிறது. ஒரு 10-15 நிமிஷம் மொபைல் ஃபோன் பார்த்தாலே மூளை வந்து களைத்து போய்விடும். அது அவ்வளோ பெரிய வேலை. அதாவது நாள் முழுதும் வேலை பார்ப்பீங்க, உங்கள் தொழிலில் ஏதோ ஒரு வேலை, பயனுள்ள வேலை, கஷ்டமான வேலை எல்லாத்தையும் பார்ப்பீங்க. அதனால் கூட ஏற்படாத களைப்பு, அது வந்து உடம்புல ஏற்படுற களைப்பு, அதுவும் ஒரு மூளையில் அதுவும். ஆனால் அதனால் ஒரு 7-8 மணி நேரம் வேலை பார்த்து கூட உங்களுக்கு அவ்வளோ பெரிய களைப்பு ஏற்படாது. ஆனால் ஒரு 10-15 நிமிஷம் நீங்கள் மொபைல் ஃபோன் பாருங்கள், உங்கள் மூளை வந்து அப்படியே களைத்து போய்விடும், உடம்பும் களைத்து போய்விடும். 7-8 மணி நேரம் வேலை செஞ்சு களைக்கிற அந்த களைப்பு, ஏற்படுகிற களைப்பு, 7-8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை செஞ்சதுனால உடம்புல ஏற்படுற களைப்பு, நீங்கள் 10-15 நிமிஷம் மொபைல் ஃபோன் பார்த்தாலே, மொபைல் ஃபோன் பார்த்து பொழுத போக்குனாலே உங்கள் உடம்புல களைப்பு ஏற்பட்டு விடும், உங்கள் மனசில் களைப்பு ஏற்பட்டு விடும். அதனால தான் காலங்காத்தால் நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்கவே கூடாது. பார்த்துட்டிங்கன்னா காலங்காத்தாலே களைப்பு ஏற்பட்டுரும். அப்புறமா ஒரு தூக்கம் போட்டு திரும்ப எந்திரிச்சாதான் மூளை திரும்பவும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அந்த களைப்புக்கு மருந்து எது? ஒரு தூக்கம். காலங்காத்தாலே 5 மணிக்கு எந்திரிச்சு ஒரு 10, 15, 20 நிமிஷம் மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா உடனே மூளை களைத்து விடும். அந்த களைப்புக்கு மீண்டும் புத்துணர்ச்சி பெறணுன்னா என்ன பண்ணணும்? மீண்டும் ஒரு 2 மணி நேரம் தூங்கணும். தூங்கிட்டு எந்திரிச்சாதான் மீண்டும் அந்த புத்துணர்ச்சி என்பது கிடைக்கும். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அந்த உலகத்தில் உழைக்கணும். நமக்கு என்னெல்லாம் தடைகள் இருக்குது, இங்கே எங்கெல்லாம் இங்கே என்னெல்லாம் வலை விரித்து வச்சுருக்காங்க, நாம் அந்த வலையில் சிக்காமல் எப்படி போகிறது, என்னென்ன பண்ணால் அந்த வலையில் சிக்காமல் இருக்கலாம். மொபைல் ஃபோன்லாம் ஒரு வலை விரித்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு டாஸ்க்கு. இதையெல்லாம் மீறி தான் நீ உனது இலட்சியத்தில் வெற்றி பெற வேண்டும், லட்சியத்தில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு போட்டி, இது ஒரு டாஸ்க்கு. இந்த மாதிரி தடைகளை வலைகளை விரித்து வச்சுருக்காங்க. மாட்டினீங்க அவ்வளோதான், மாட்டினீங்க அவ்வளோதான். தெரியாமலே வலைன்னு தெரியாமலே நிறைய பேர் மாட்டிகிட்டு கிடக்குறாங்க. வலைன்னு தெரியாமல் அதை போத்திட்டு வேறு படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. போத்திக்கிட்டு கையோடு கொண்டு போய் கையிலே கொண்டு போகிறாங்க. இதெல்லாம் வலையை சுருட்டி கையில் கொண்டு போகிற மாதிரி தான் மொபைல் ஃபோனை கையில் தூக்கிட்டு போகிறது. நம்மளை பிடிக்கிறதுக்கான வலையை நம்மளே கையில் தூக்கிட்டு போகிறோம். ஒருவரை களைப்படைய செய்ய வேண்டுமென்றால் அவரை 10 மணி நேரம் வேலை வாங்குறது ஒரு வழி. 2 வழி இருக்குது. ஒருத்தரை களைப்படைய செய்யணும், சோர்வடைய செய்யணும் அப்படின்னா அவரை 10 மணி நேரம் வேலை வாங்கு. அப்படி வேலை வாங்குறது மூலமாக அவரை களைப்படை செய்யலாம். இன்னொரு வழி இருக்குது. அவரை ஒரு அரை மணி நேரம் மொபைல் ஃபோனை பார்க்க விடு, மொபைல் ஃபோனில் பொழுதுபோக்க விடு, ஈஸியாக களைப்படைந்து விடுவார். உடம்பும் சரி மூளையும் சரி ஈஸியாக களைப்படைந்து விடும், சோர்ந்து விடும். அப்புறம் சோம்பேறித்தனம் தான் ஏற்படும். அதாவது 10 மணி நேரம் வேலை செஞ்சால் கூட ஏற்படாத களைப்பு இது ஒரு அரை மணி நேரம் மொபைல் ஃபோன் பார்த்தா போதும், அப்படி ஒரு களைப்பு ஏற்படும். மனசுலேயும் சரி, மூளையிலையும் சரி, உடம்புலையும் சரி பயங்கர சோம்பேறித்தனம் ஏற்படும்.
அதனால் வந்து இது ஒரு பொழுதுபோக்கு போதை என்பதை மனதில் கொண்டு, அந்த போதைக்கும் ஒரு அளவு இருக்குது போல இருக்கு. அதையும் நம்ம பயன்படுத்த வேண்டிய அவசியம் கட்டாயம் இருக்குது இந்த உலகத்தில். அதன் மூலமாக தான் நம்ம இந்த உலகத்தில் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். அதனால் அதுக்கும் ஒரு 1.5 மணி நேரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு 1.5 மணி நேரம் சாயந்தரம் ஒரு இரவு ஒரு 7 மணிக்கு அப்புறம் 8 மணிக்கு அப்புறம் ஒரு 1.5 மணி நேரம் பயன்படுத்திட்டு அப்புறம் படுத்து தூங்க வேண்டியதுதான்.